நன்னா ஒத்தன் படிப்பு அடையணும் அப்படின்னு ஆசைப்பட்டானா ஈசான சர்வ வித்யானாம் அப்படின்னு சிவபெருமான பூஜை பண்ணணும். சரஸ்வதிங்கிறது சர்வ வித்யா ஸ்வரூபிணி அவள். பொதுவாக சரஸ்வதி அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னால் பிரம்மாவோட ஒரு சக்தி அவள். ஒருத்தன் படிப்பு அடையணும்னா பிரஜாபிவிருத்தியர்த்தம், மேதாபிவிருத்தியர்த்தம், தாரணாபிவிருத்தியர்த்தம் அப்படின்னு தட்சிணாமூர்த்தியோட மந்திரம். அந்த அறிவு இருக்கு பத்தேலா, அது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் பிரஜையாக இருக்கணும், மேதையாக இருக்கணும், தாரணையாக இருக்கணும், அகண்டதாக இருக்கணும், நீண்டதாக இருக்கணும், டீப்பாக இருக்கணும், ஷார்ப்பாக இருக்கணும். இந்த மூணு நிலையில் இருக்கணும். எந்த விஷயத்தை சொன்னாலும் ஷார்ப்பாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும். எந்த விஷயத்திலையும் விசதமான நாலெட்ஜ் இருக்கணும். எந்த நாலெட்ஜும் டீப்பாக இருக்கணும், ஆழமாக இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே எப்போ நினைக்கிறோமோ அப்போ நினைவுக்கு வரணும். அது அது பிரஜேன்னு பேர், பிரதிபேன்னு பேர். இதை இது ஒருத்தனுக்கு அடையணும் அப்படின்னு சொன்னான்னா தட்சிணாமூர்த்தியான சிவபெருமான பூஜை பண்ணணும். பிருகஸ்பதி வேற, Guru பகவான் அப்படிங்கிறது வேற, தட்சிணாமூர்த்திங்கிறது வேற. இன்னைக்கு ரொம்ப பேருக்கு பெருங்குழப்பம். கோவிலில் போய் தட்சிணாமூர்த்திக்கு கொண்டகல்ல மாலை பண்ணி போடுறா, அது தப்புன்னு நான் சொல்ல வரல. பிருகஸ்பதி வேற. இப்போ இன்றைக்குமே ஆலங்குடியில் போய் பூஜை பண்ணுறா பத்தியலா, ஒரிஜினலாக பிருகஸ்பதி க்ஷேத்திரம்னா திருச்செந்தூர் தான். தேவகுருவான பிருகஸ்பதி முருகனை உட்காத்தி வச்சு சூரபத்மனுடைய சரித்திரங்கள்லாம் சொல்லி தங்கியிருந்த இடம் அப்படிங்கிறது திருச்செந்தூர் தான் பிருகஸ்பதி. அது மாதிரி சுக்கரக்ஷேத்திரம்னா கஞ்சவனூர்னு ஒரு ஊர் சொல்கிறோம், ஸ்ரீரங்கமும் சுக்கரக்ஷேத்திரம் தான். இது புதக்ஷேத்திரமாகவும் இருக்குது, சுக்கரக்ஷேத்திரமாகவும் இருக்குது. பகவான் விஷ்ணுவனுடைய ஒரு க்ஷேத்திரம். இந்த பெருமாளுக்கு ரேவதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன், அதனால புதக்ஷேத்திரமாகவும் இருக்குது. இந்த சுக்கரக்ஷேத்திரமாகவும் இருக்குது. இன்னைக்கு வரலட்சுமி முதலிய எந்த பூஜையாக இருந்தாலும் அம்பால பூஜை பண்ணுறதா இருந்தால் ஆவாகன மந்திரமே லக்ஷ்மீம் க்ஷீர சமுத்திரராஜதனயாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஸ்ரீரங்கதாமேஸ்வரி அப்படிங்கிறோம். சமுத்திரராஜதனையா பிரகாசிக்கக்கூடிய லக்ஷ்மி எங்கே பிரகாசிக்கிறாள் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீரங்கத்தில் தான் பிரகாசிக்கிறாள் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்திலேயே சொல்றது. அப்போ சுக்கரக்ஷேத்திரமாக அமையிறது. இது மாதிரி டீப்பாக சாஸ்திரங்களில் விசாரிக்கும் போது Guru அப்படிங்கிறவர் தேவகுரு வேற, தட்சிணாமூர்த்தி வேற. வித்யா காமஸ்து கிரிஷம், அது மாதிரி தந்தும் தன்வன் பித்ருன்யஜேத்து. அந்த குழந்தைகள் வீரனும் சூரனுமா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா யாரை பூஜை பண்ணணும்? குழந்தைகள் வேணும்னு சொன்னா பிரஜாபதியை பூஜை பண்ணணும். சரி, பிறந்த குழந்தைகள் வீரனும் சூரனுமா. இந்த புத்திசாலித்தனம்ங்கிறது இந்த ஸ்கூலில் வாங்குற மார்க்கை மட்டும் வச்சு தீர்மானம் பண்ணுறதில்லை. அப்படி நினச்சாலே முட்டாள்தனம். எந்த உலகம் போற்றக்கூடிய கணித மேதையான ராமானுஜம் இருக்காரே, அவர் ஸ்கூலில் கணக்கில் தான் ஃபெயிலு, கணக்கு பாடத்தில் தான் அவர் ஃபெயிலு. இன்றைக்கி அவர் போட்ட அந்த அந்த சூத்திரங்களுக்கு பல சூத்திரங்களுக்கு இன்னும் ஆன்சரே கண்டுபிடிக்கல. அப்போ யார் மேலே குற்றம்? வாத்தியார் மேலே குற்றமே தவிர வேறு மேலே குற்றம் இல்லை. அது மாதிரி சில குழந்தைகள் ஸ்கூலில் படிக்கலைன்னு சொல்லுவா, மார்க் வாங்கலைன்னு சொல்லுவா. அதெல்லாம் வச்சுன்னு குழந்தை குழந்தைகள் ஆக்டிவாக இருக்கா, அப்சர்வேஷன் எப்படி இருக்குது, புத்திசாலித்தனம் எப்படி இருக்குது. நீ சொல்கிற ஏபிசிடியை படித்தா தான் படிப்பா, அதுதான் வாழ்க்கையா? அப்படி கிடையாது. அதுவும் தேவை தான். அதே சமயம் வந்து புத்திசாலித்தனம்ங்கிறது அது மட்டும் இல்லை, அந்த ஒரு விஷயத்தை பார்த்த உடனே அது அப்படியே செய்யும். சில குழந்தைகளை பார்த்தோம்னா அதுக்கு பேர் தான் புத்திசாலித்தனம்னு பேர். அது மாதிரி தந்தும் தன்மன் பித்ருன் ஏஜேத், நாம் ஒரு பூஸ்டர் கொடுக்காமலேயே எந்த விஷயத்தில் கொண்டு விட்டாலும் அப்படி வீரனு சூரனுமா பிரகாசிக்கிறாள் பத்தேலா குழந்தைகள்லாம். அது எப்படி இருந்தால் யாரை பூஜை பண்ணினா பிரகாசிப்பார்கள்னால் பிதற்களை பூஜை பண்ணணும்னு இருக்கு. சிரார்த்தங்களை ஒழுங்காக பண்ணணும், தர்ப்பணங்களை ஒழுங்காக பண்ணணும். அந்த பிதற்களுடைய பூஜையில் ஏதாவது குளறுபடி ஏற்பட்டதுன்னா குழந்தைகள்கிட்ட காமிக்கணும். கோழிக்கோடில் ஒரு சதஸ், பல வித்வான்களை கூப்பிட்டு பல சப்ஜெக்டில் பேச சொல்லியிருக்கா. எங்கள் தாத்தாவான சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதரும் அதில் பேசுகிறார். அவர் பேசுகிற சப்ஜெக்ட் எதுன்னா பிதிருபூஜனம், சிரார்த்த விஷயங்களை பற்றி. அந்த சதஸுக்கு சபாநாயகராக இருக்கக்கூடியவர் திருவனந்தபுரம் ஹைகோர்ட் ஜட்ஜ். அவரும் ஒரு பிராமணர். அவர் பொதுவாக அவருக்கு வந்து நல்ல புத்திசாலி, ஆனால் இதிலெல்லாம் ஒரு பெருசாக அவருக்கு ஒன்றும் தத்பர கிடையாது, விசுவாசம் கிடையாது. சதசெல்லாம் ஆரம்பிக்கணும் பேச்செல்லாம் போகிறதில்ல. தாத்தா உட்காந்துருக்கார், அந்த கோழிக்கோடு அந்த சம்மந்தப்பட்ட சமாஜத்துக்காரா உட்காந்துருக்கார், அந்த ஜட்ஜு உட்காந்துருக்கார், அவெல்லாம் ஏதோ பேசின்னு இருக்கா. ஜட்ஜிட்ட பக்கத்தில் உள்ளவ அறிமுகப்படுத்துகிறா, இவர் சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர், இவர் சிரார்த்த விஷயங்களை பற்றி பேச போகிறார் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார். சிரார்த்தங்கள்லாம் என்ன? அதெல்லாம் ஒரு ஒரு கட சடங்கு தானே, அதெல்லாம் பண்ணலைன்னா என்ன பெருசா ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஜட்ஜு கேட்டார். அதுக்கு தாத்தா சொன்னார், குழந்தைகள் வந்து பலனை கொடுக்குற காலத்தில் பலன் கொடுக்காதமா போயிடுவார்கள்னா புரியலையேன்னா, முதல்ல குழந்தைகளுடைய ஒரு வளர்ச்சியிலேயே பாதிப்பு இருக்கும். ரெண்டாவது நான் என்னைக்கு நாம் அந்த குழந்தைகள் சௌக்கியமாக இருக்க போகிறாள்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு அடிக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பைத்தியம் கூட பிடிக்கும் அப்படின்னா. உடனே அவர் மேடையிலேயே நமஸ்காரம் பண்ணினார் தாத்தாவுக்கு. எங்கள் தாத்தாவுக்கு நீங்கள் சொன்னது அப்படியே இருக்கு. என் பையன் ஐஏஎஸ் பாஸ் பண்ணியிருக்கான், என் பொண்ணு பெரிய பதவியில் நல்ல படிப்பு படிச்சிருக்கா. அவன் ஐஏஎஸ் பாஸ் பண்ணி ஆர்டரை கையில் வாங்கிட்டு, அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கையில் வாங்கிட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி அவனுக்கு பைத்தியம் முடிச்சிருத்து. பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணி கல்யாணத்துக்கு ஒரு வாரம் முன்னாடி பைத்தியம் முடிச்சிருத்து. இந்த ரெண்டு பேரையும் பார்த்து ஆறு மாதமாக என் பொண்டாட்டியும் பைத்தியமாக இருக்கா. நான் சிரார்த்தம் தர்ப்பணங்கள்லாம் ஒன்றும் பண்ணுறது கிடையாது. இது என்னத்தினாலேன்னு எனக்கு புரியலை, ரொம்ப தடுமாறுறேன் நான் அப்படின்ன உடனே நீங்கள் தான் வழிகாட்டணும்னு தாத்தாட்ட காலை பிடிச்சின்னு மேடையிலேயே நமஸ்காரம் பண்ண தாத்தா அதற்குள்ள இது பரிந்த விட்ட சிரார்த்தங்கள் ராமேஸ்வரத்தில் போய் தனுஷ்கோட்டில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு பிண்ட பிரதானங்கள்லாம் பண்ணி சிரார்த்தங்களை விட்டதுக்கெல்லாம் பிராயஷ்சித்தங்களை பண்ணி பிதற்களுக்கெல்லாம் இது பண்ணிவிட்டு அப்புறம் யதாவத்தா சிரார்த்தங்களை பண்ண சொல்ல என்ன ஒரு ஆச்சரியம்னா மூணு வருஷத்தில் எல்லாம் ரெக்கவர் ஆகிடுது. மூணு வருஷம் சொல்லியிருந்தா தாத்தா. பழையபடி அவன் நல்ல புத்தி இதுவாகி ஜாயின் பண்ணினான். பொண்ணுக்கும் கல்யாணம் நிச்சயம் பண்ண இடத்துலையே ஆச்சு, பொண்டாட்டியும் சாரியானால் அப்படின்னு ரே தாத்தாவுடைய சரித்திரத்தில் உள்ளது. சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர் சரித்திரத்தில். எதுக்கு சொல்கிறோம்னா அந்த பிதற்கள் பூஜை. அதனால தானே நம்ம நம்ம பெரியவாள்லாம் ஒரு தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு வாங்கலைன்னா கூட பணம் இல்லைன்னா கூட பேசாமல் சாதாரண இருக்கிற ஏற்கனவே கட்டின்ற புதுசாக கட்டின்னு தீபாவளியை ஓட்டுடுவாள். கடன் வாங்கி சிரார்த்தம் பண்ணுவாள். சிரார்த்தங்களை விடவே மாட்டாள், தர்ப்பணங்களை விடவே மாட்டாள். ஏன்னா அதுக்கெல்லாம் அத்தனை சக்தி. தந்துன் தன்வன் பித்ருன் யஜேத் அகாம சர்வகாமோ வா மோக்ஷகாம உதாரதீஹி தீவிரேன பக்தி யோகேன யஜேத புருஷம் பரம் ஏதாவானேவ யஜதாம் இஹ நிஸ்ரேயசோதயः பகவத்யச்சலோ பாவः யத்பாகவத சங்கதः ஞானம் யதா பிரதிநிவிருத்த குணோர்மி சக்கரம் ஆத்ம பிரசாத உதயத்ர குணேஷ்வசங்கः கைவல்ய சம்மத பதஸ்வத பக்தியோகः கோ நிர்வృத்தோ ஹரிகதாசு ரதிம் ந குறியாத். அவன் அகாமனா இருந்தாலும் சரி, சர்வகாமனா இருந்தாலும் சரி, மோட்சகாமனா இருந்தாலும் சரி, ஒன்னத்தையும் விரும்பாதவனா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் விரும்புகிறவனா இருந்தாலும் சரி, மோட்சத்தை விரும்புறவனா இருந்தாலும் சரி, பகவான ஸ்ரீயப்பதி வைகுண்டவாசி பரமாத்மாவை பூஜை பண்ணினா எல்லாத்தையும் அடையலாம் அப்படின்னு கேட்க அப்ப சொன்னார்கள். அதுவும் அந்த பகவானை ஆராதிக்கிற வழியில் அவனுடைய நாமாக்களை சொல்கிறது, அவனுடைய சரித்திரத்தை சொல்லி ஒத்தருக்கு ஒத்தர் ஆனந்தப்படுறதற்கு அதை விட உயர்ந்த ஒரு சாதனம்ங்கிறது கிடையாது. இதுக்கு உபன்யாசம்னு பேர். இது கதா காலக்ஷேபம்னோ சொற்பொழிவு அப்படின்னோ இதை சொல்லக்கூடாது, உபன்யாசம்னு சொல்லணும். உபன்யாசம்னா என்ன அப்படின்னா கேட்கிறவர்களுடைய மனசை பகவானுக்கு பக்கத்தில் கொண்டு வைக்கிறது. இது உபன்னா பக்கத்தில், உபசமீபே, நியாசம்னா வைக்கிறது. கேட்கிறவாளுடைய மனசை அப்படியே ஒரு மணி நேரம்னா ஒரு மணி நேரம் பகவானோடு அப்படியே நாம் பக்கத்தில் இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கணும் நமக்கு. அது மாதிரி கதை சொல்கிறவ உபன்யாசம் சீதா கல்யாணம்னு போட்டுண்டு ஒன்னே முக்கால் மணி நேரம் ஊரை முழுக்க சுற்றிட்டு அஞ்சு நிமிஷம் கூட சொல்ல மாட்டான் சீதா கல்யாணத்தை. ஊர் வம்பு முழுக்க பேசுவா. வாமன அவதாரம்னு போட்டால் வாமன சரித்திரமே வராது அதில். ஊர் வம்பு முழுக்க பேசுவா. இது மாதிரி இல்லாமல் பேசுறது. இந்த வம்பு பேசுறதுக்கு ஆற்றுல உட்காந்து பேசலாம், ஃபோனில் பேசலாமே. பிரவச்சனத்தில் என்ன, யார் இவ்வளோ நேரம் உட்காந்து கேட்குறோம்னா அது பகவத் குணமாக இருக்க வேண்டாமா? ரெண்டு விஷயத்தை தெரிஞ்சுட்டா மாதிரி இருக்க வேண்டாமா? பொழுது போகிறதுக்காக என்ன எத்தனையோ இருக்கே. அந்த செல்லை வச்சுன்னு நோண்டிகிட்டே இருந்தால் திருப்பி திருப்பி செருப்பை பார்க்கலாம், இதை பார்க்கலாம், பேக்கை பார்க்கலாம், காசை ஒழிக்கிறதுக்கு எத்தனை உண்டோ அத்தனையும் இருக்கிறதில்ல. சாப்பாடு விஷயமா இருக்குது. இதுதான் ஒரு ஆச்சரியம். உபன்யாசம்னு விட்டால் ஆயிரம் பேர் கூட பார்க்க மாட்டேங்கிறான். வெத்த குழம்பு வைக்கிறது எப்படின்னா கோடி பேர் பார்க்குறான். அதை திங்கிறதுலேயே இருக்குது ஜனங்க. அது எல்லாம் அது வவாவாளுடைய இது. அது ஒரு கடையில் போனால் புண்ணாக்கு மூட்டையாக வச்சுருப்பான், ஏலக்காய் துணுண்டு பாட்டில் தான் வச்சுருப்பான். ரெண்டும் ஒன்றாயிட முடியுமா? கதை கேட்குறவா ஐநூறு பேராக இருந்தாலும் ரசிக்கா அல்லவா, புண்ணாக்கு ஒரு மூட்டை மாதிரி இருக்கும், சத்து இல்லாதது. அது மாதிரி நல்ல விஷயத்துக்கு ரசிக்கால் குறைச்சலாக இருப்பார். பகவத்குணம், அதுவும் பிரத்யேகமாக பகவத்குணத்தை பற்றி பேசுகிறதா இருந்தால் அது கேட்குறவாளுடைய மனசை பகவான்கிட்ட கொண்டு வைக்கிறதா இருக்கணும். அது அது மாதிரி பகவத்குணம் இருக்கணும். அப்படி பகவத்குணத்தை கேட்டாதான் அவன் பக்தன். ஆயுர்ஹரதி வை சௌனகாதி மகர்ஷிகள் சொல்றார், சூரியன் உதயிக்கிறான், அஸ்தமனமாக்கிறான், இதோட அவர்களுடைய ஆயுஷ பறிக்கிறான்ங்கிறத ஜனங்கள் உணர்றதில்லையே. ஆயுர்ஹரதி வை பும்சாம் உத்யன்னஸ்தஞ்சயன்னசௌ, ஒவ்வொரு நாளும் சூரியன் உதயமாகும்போது எண்ணத்தோட உதயமாறான் அப்படின்னு வேதம் சொல்றது. அன்றைய ஒரு நாள் உன் ஆயுஷ எடுத்துட்டு தான், சிலதெல்லாம் பணம் கட்டினாதான் டெலிவரிங்கிற பத்தில, அது மாதிரி உங்களை ஆயுஷ எடுத்துன்னு தான் சூரியன் உதயமே ஆகிறான். ஐயோ சூரியன் உதயமாயிட்டான் அப்படின்னு சந்தோஷப்படாத, ஒரு நாள் ஆயிடுத்து உனக்கு, உன்னோட ஆயுஷ ஒரு நாள் எடுத்துனுட்டான் அவன் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. தஸ்யர்த்தே யட்சனோ நீதா உத்தம ஸ்லோக வார்த்தையா தரவ கிம் ந ஜீவந்தி. மரங்கள்லாம் ஜீவிக்கலையா, செடி கொடிகள்லாம் வாழலையா? பஸ்திரா கிம் ந ஸ்வசந்த்யுதா, நான் மூச்சு விடுறேனே, மரம் மூச்சு விடுறதான்னால் துருத்தின்னு ஒன்று, வஸ்திரம்னு பேர் அதுக்கு. அந்த ஈயம் பூசுவாள் பழைய காலத்துலெல்லாம் பார்த்தேன்னா, இன்றைக்கும் பற்றையில் சொர்ணம் உருக்கிற பற்றையிலெல்லாம் வச்சுருப்பா. அது எப்படின்னா, அங்கே குமிட்டி மாதிரி நெருப்பு இருக்கும். இந்த இடத்துல பார்த்தேன்னா அப்படி அழுத்தி அழுத்தி விடுவாளவா. இப்படி அழுத்தி அழுத்தி விட்டால் அதில் காற்று போகும். அதுவும் தான் ஜீவிக்கிறது, மூச்சை இழுத்து விடுறது அப்படிங்கிறதுக்காக அதை ஜீவிக்கிறதுன்னு சொல்லிட முடியுமா? நகாதந்தி நமேகந்தி கிம் கிராம பசவோ பரே. சாப்பிடலாமா? சாப்பிடலையா? நம்ம குழந்தையெல்லாம் பெற்றுக்கலையான்னால் கிராம பசுக்கள் நாய் நாய் சாப்பிடலையான்னு அதெல்லாம் குழந்தை பெற்றுக்கலையா? புழு பூச்சிகள்லாம் வாழலையா? பன்னி வாழலையா? பக பக மனுஷ ஜென்மாவை அடைஞ்சு பகவத் குணத்தை ஒருத்தன் கேட்கலன்னா அவனுடைய காது பிலோபதே ருக்ரம விக்ரமான்யே நசுருன்வத கர்ணபுட்டே நரஸ்ய. அது வந்து பாம்பு புத்துக்கு சமானம். அது வாக்கு அடைஞ்சு ஒருத்தன் பகவன் நாமாவை சொல்லலைன்னா ஜிஹ்வா சதி தார்துரிகேவ சூத்த நசோபகாயத்யுருகாய காதாஹ. இந்த மழை பெஞ்சதுன்னா எங்கே இருக்குன்னே தெரியாது, ஒரே தவளை கிளம்பிடும். பம்பாயெல்லாம் மழை. இந்த வருஷம் என்ன விசேஷம்னா புதுசாக மஞ்சள் கலரில் ஒரு தவளை வந்திருக்கு, கோடி கணக்கில் வந்திருக்கு. எங்கேருந்து வந்ததுன்னே புரியல. ஒரு நாளில் தவளை பிரசவிச்சு வந்துருமா என்ன? எங்கேயோ பூமியில் அடியில் இருக்குது. மழை பெஞ்சோடனே அத்தனையும் கிளம்பி வெளியில் வர்றது. அந்த ஜலத்தில் அதெல்லாம் பார்த்தா கறக்கு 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 கறக்குன்னு ராத்திரி முழுக்க கத்தும். அது கத்துறதே ஜிஹ்வாசதி தார்துரிகேவ சூத்த அப்படின்னு கறக்கு கறக்கு கறக்குன்னு கத்துறதே அதனுடைய பிரயோஜனம் என்ன அப்படின்னு சொன்னால் ஒரே பிரயோஜனம்தான், தொண்டை வீங்கி போகும். மறுநாளைக்கு பார்த்தா அப்படியே மல்லாக்கப்படுத்திருக்கும், கோட்டப்பிராந்து வந்து தூக்கின்னு போயிடும். இது ஒரு வழி. இன்னொரு வகை ஒன்று இருக்குது. இந்த பாம்பு இருக்குது பாருங்கோ, இதுக்கு தவக்கலை தான் உணவே. அந்த பாம்புக்கு தான் எங்கே இருக்கோம் அப்படிங்கிறத அந்த சப்தத்தை கொடுத்து காமிச்சு கொடுக்கும். அது அது மாதிரி ஆயுசு பரியந்தம் புறத்தியாரை பற்றி பேசுகிறது, அதை பற்றி பேசுகிறது, இவனை பற்றி பேசுகிறது, அவனை பற்றி பேசுறதுன்னா குதிச்சு பாடின்னு பேசுவா. அப்படி குதிச்சு பாடின்னு பேசினா நாக்கு அப்படியே நீண்டு பேசும். கோழி சொல்வதென்றால் கொண்ட மட்டும் துள்ளும் கோவிந்தா என்றே சொன்னால் கொண்டு உறக்கம் தள்ளும் என்ன புண்ணியம் செய்தேனோ சத்குருநாதா.
குருநாதரை பார்த்து கேட்கிறார். புறத்தியாரை பற்றி பேசுகிறதா இருந்தால் கொண்ட மட்டும் துள்ளும். அது எங்கேருந்து தான் என்ன கோரோஜனை குடித்தாலோ தெரியல. தலைமாட்டில் படுத்துட்டா தலைமாட்டில் வந்து பேசுகிறா, கால் மாட்டில் உட்காண்டா கால் மாட்டில் வாசலுக்கும் போக முடியல, கொல்லைக்கும் போக முடியல, சத்தம் மண்டை பொழக்கிறது. வம்பு பேசுகிறதா இருந்தால், பகவன் நாமா சொல்கிறதா இருந்தால் சத்தமே முணு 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 முணுன்னு என்னமோ இங்கே வலிச்சிட போகிறதே அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்குங்கிறதுக்காக அது மாதிரி மெதுவாக சொல்கிறது. அதை என்ன இறக்க சொல்லணும். இன்னும் சில பேருக்கு இது மாதிரி கதை விஷ்ணு சஹஸ்ரநாமம் பூஜை கஜைன்னா உடனே அங்கே வந்து தூங்க ஆரம்பிச்சிடுவா, தூக்கம் உடனே வந்துடும். அந்த வாக்கு பகவன் நாமா சொல், இது வந்து பகவானை அடையறத்துக்கு மனுஷ ஜென்மாவில் உள்ள ஏனிங்க போகிறான். பின்னாடி சப்தமஸ்கந்தத்தில் ஜிஹ்வாம் லத்வாபி யோ விஷ்ணு கீர்த்தனீயம் ந கீர்த்தயேத் லத்வாபி மோக்ஷனிஸ்ரேணியும் சராரோகதி துர்மதி. பள்ளத்தில் விழுந்து கிடக்கான் ஒருத்தன், அதுலேருந்து மேலே ஏறணும்னா ஏணி வைப்பாலோனும். அது மாதிரி ஜனன மரணம்ங்கிற அந்த பள்ளத்தில் விழுந்து கிடக்கிற நாம் கரையேறுவதற்கான ஒரு ஏணி வாக்கு அப்படிங்கிறது. அந்த பகவான் நாமாவை சொல்லலைன்னா அது தவளைக்கு சமானம். பாரப்பரம் பட்ட ஜி கிரீடஜுஷ்டம் அபியுத்தமாங்கம் நனமே முகுந்தம். தலை வெறும் பாரம்தான் அது. பகவானை நமஸ்காரம் பண்ணாத தலை இருக்கு பாருங்க, அது பாரம்தான். சாவௌ கரௌ நோ குரு தஸ்பர்ச சபரியா. கைகள் பகவானை கைங்கரியம் பண்ணலைன்னா மரத்துக்கு கிளையெல்லாம் இருக்கு பார்த்தேலா, அது மாதிரி கிளைகள் தான் அது. கண்ணு பகவான தரிசனம் பண்ணலைன்னா பர்காயி தே தே நயனே நராணாம் லிங்கானி விஷ்ணோர்நரநீக்ஷிதோ ஏ பாதௌ ஒன்று நாம் தௌ துருமஜன்மபாஜௌ க்ஷேத்ராணி நானு விரஜதோ ஹரேரியௌ. கண்களை அடைஞ்சு பகவான தரிசனம் பர்காயி தே தே நயனே நராணாம் லிங்கானி விஷ்ணோர், விஷ்ணுவனுடைய லிங்கங்கள் ரூபங்கள் மூர்த்தங்கள் கோவிலில் இருக்கு பார்த்தேலா, அதை பார்க்கலன்னா நான் நிரீட்சித்தோயே, பார்க்காதவனுடைய கண்ணு என்ன கண்ணுன்னா இந்த மயில் தோகையில் பார்த்தேன்னா ஒரு கண்ணு இருக்கும். தோகையில் பார்த்தா அப்படியே அழகாக நடுப்பில் கண்ணு மாதிரி இருக்கும். அதை எடுத்து கண்ணாக வச்சு ஆப்ரேஷன் பண்ண முடியுமா? அது எப்படி ஒரு பிரயோஜனமும் கிடையாதோ அது மாதிரி இவனுடைய கண்ணும் மயில் தோகையில் உள்ள கண்ணு தான். இன்னும் சொல்ல போனால் ராமாயணத்தில் பட்டாபிஷேகம்னு தீர்மானம் பண்ணின உடனே பகவான் கிளம்பி வரான். அந்த கிளம்பி வர பகவானை வர்ணிக்கும் போது வால்மீகி சொல்றார், எச்சராமம் நபஷ்யத்து எஞ்சராமோ நபஷ்யதி நிந்தித சவசேன் லோகே ஸ்வாத்மாப்பியனம் விகர்ஹதே. எந்த தேர்ல வர ராமனை யார் பார்க்கலையோ, தேர்ல வர ராமனால யார் பார்க்கப்படலையோ, கண்கள் பார்ப்பதற்கு அந்த பகவானை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டா அதுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொன்னால், சுவாத்மாப்பியனம் விகர்ஹத்தை, ஆத்மா வெய்யுமா. இப்படி சுவாமி வாசல்ல பரப்பாடா வரார் பத்தியில, பொழுது விடிஞ்சா ஸ்ரீரங்கம் முதலிய க்ஷேத்திரங்கள்லாம் பார்த்தேன்னா ஒரு வச்சனம் உண்டு, எங்கே சுற்றியும் ரங்கன சேவி அப்படின்னு சொல்லுவார்கள். எங்கே சுற்றி வந்தாலும் நாலு வீதிக்குள்ளே ஏதாவது ஒரு இடத்துல பெருமாளை பார்க்கலாம். அது மாதிரி நித்தியோத்சவோ பவத்தேஷா நித்தியஸ்ரீர் நித்தியமங்கலம் அப்படின்னு சாஸ்திரங்களில் நித்தியோத்சவோ பவ திருப்பதி, ஸ்ரீரங்கம், சிதம்பரம், மதுரை இத்தியாதி க்ஷேத்திரங்கள்லாம் நித்தியோத்சவமாக உள்ள க்ஷேத்திரம். ஏதாவது ஒரு சுவாமியை பார்க்கலாம் வெளியில் கிளம்பினா. அது எதுக்காக அப்படின்னு சொன்னால், எல்லாராலையும் கோவிலுக்கு வர முடியாது, எல்லாருக்கும் உடம்பு சக்தியாக இருக்காது, வீட்டு வாசலை விட்டு நகர முடியாது. அதனால் நம்மளை தேடின்னு வாசலுக்கு வராள் பெருமா. வாசல்லையாவது பாரு, நீ கோவிலுக்கு நடந்து போகிறதுக்கு சக்தி இல்லைன்னு சொல்லலாம். உங்கள் ஆத்து வா. அதனால தான் அந்த வீதிக்குள்ளே வீடு இருக்கணும்னு ஆசைப்படுவா. இப்போ என்ன சொல்கிறாள்னா, வீதிக்குள்ளே இருந்தால் வம்பு தொந்தரவு அதெல்லாம் சரியாக வராது, எங்கேயாவது ஊருக்கு வெளியில் போய் சுடுகாட்டுக்கிட்ட வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு ஜனங்கள் விருப்பப்படுறது. இத்தனை நெருக்கடியாக வீதிக்குள்ளேயே இருக்கணும்னு ஆசைப்படுறது எதற்குன்னா சுவாமி பரப்பாடுக்காக தான். பொழுது விடிஞ்சால் பெருமாள் ஆத்து வாசலுக்கு வருவாரே, நம்மாத்த நோக்கி ஓடி வருவாரே, வாசலை போய் பகவானை பார்க்கலாமே அப்படின்னு ஆசைப்பட்டு தான் எந்த ஊர் எடுத்தாலும் கோவிலை சுற்றி அப்படியே நெருக்கமாக இருக்கும் தெரு. வீடெல்லாம் பார்த்தா சின்ன சின்ன வீடாக இருக்கும். அத்தனை நெருக்கமாக ஜனங்கள் எதற்கு இருந்தார்கள், ஆசைப்பட்டார்கள்னா அந்த பகவானை தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். நாம் போகலைன்னாலும் நம்மளை தேடி வருவான் பகவான். சரி, வந்தாலும் பார்க்கறதுக்கே எனக்கு கண்ணு இல்லை சார், கண்ணு தெரியல, தெரியாமல் போயிடுது. அப்போ என்ன பண்ணுறதுன்னா, எச்சராமம் நபஷ்யத்து எஞ்சராமோ நபஷ்யத்தின்னா அடுத்த பதம். கண்ணு தெரியலைனாலும் பரவாயில்ல, வாசல்ல வர பகவானுக்கு முன்னாடி கொண்டு நில்லு, நிறுத்து கண்ணு தெரியாதவனை. இவன் பகவானை பார்க்க வேண்டாம், பகவான் இவனை பார்க்கட்டும்னா. நீ பகவானை பார்க்கறது ஒரு வகை, பகவான் உன்னை பார்க்கறது ஒரு வகை. உன்னை பகவான் பார்த்தாலே போதும். இந்த ரெண்டுக்குள்ளே ஒன்று நடக்காமல் ஆற்றுக்குள்ளே உட்காந்துன்னு காலை நீட்டுன்னு டிவி பார்த்துட்டு இருப்பான்னு சில பேர். வாசலில் பெருமாள் போயிட்டே இருப்பார், பேசாமல் இருப்பான், அழுத்தமாக இருப்பான். அது மாதிரி உள்ளவனுடைய ஆத்மா அவனை நிந்திக்குமா. சென்ட்ரல் ஜெயிலில் மாட்டினா மாதிரி உன் கூட்டில் வந்து மாட்டினுட்ட என்னடா பாவி, நீ துணிச்சலாக உட்காந்துருக்கியே, என்னால் அப்படி உட்கார முடியலையே, ஆத்மாப்பியனம் விகர்ஹத்தே அப்படின்னு. அதனால தான் மகான்கள்லாம் கதறி இருக்கார். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் நின் சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய், கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை எண்டோள் வீசி நின்றாடும் வீரான் தன்னை கண்கால் காண்மின்களோ. அப்பர் சுவாமிகள் சொல்றார், பார்க்க வேண்டாமா? நீலகண்டனா பகவான் ஸ்ரீகண்டனா பிரகாசிக்கிறானே, அந்த பகவானை பார்க்கறதுக்கு தானே கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை. ஸ்ரீகண்டன்னு பேரு பகவானுக்கு. அப்படி பார்க்காத அந்த கண்கள் மயில் தோகையில் இருக்கிற கண்ணுக்கு சமானம். பாதோ நிருணாம் தௌ துருமஜன்ம பாஜௌ க்ஷேத்ராணி நானு விரஜதோ ஹரேர்யௌ. காலிருந்து அந்த பகவானுடைய பெருமாளுடைய அந்த க்ஷேத்திரத்தை கோவிலை சுற்றி வரலேன்னு வச்சுக்கோங்க, அந்த கால் எதற்கு சமானம் அப்படின்னு சொன்னால் மரத்துக்கு சமானம். மரமும் தான் இருக்குது, மரம் கூட மரத்தை கூட சொல்ல முடியாது. மரத்துக்கு கூட நல்லது தான், நிழல் தரது, பழம் தரது, எல்லாத்துக்கும் மேலே நாம் சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜன் தரது, இத்தனை தரது. நாம் அதெல்லாம் நாம் கெடுக்கிறோம், தண்ணியை கெடுக்கிறோம், காற்றை கெடுக்கிறோம், சுற்றி சூழலை கெடுக்கிறோம், நிம்மதியை கெடுக்கிறோம், அட்மாஸ்பியரை கெடுக்கிறோம், இதெல்லாம் பண்ணுறோம் நாம். மரம் கூட அப்படி பண்ணலை, வாழ தான் வைக்கிறது. அதனால் ஒரு மனிதன் இருந்தும் உயிரோடு இருந்தும் பகவானை பஜிக்கல்ல, பகவத் குணத்தை கேட்கல, பகவானை பார்க்கல, பகவானை நினைக்கல, பகவானை சேவிக்கல, பகவத் கோவிலை தரிசனம் பண்ணலைன்னா தத்து அஸ்மசாரம் ஹிருதயம் பதேதம். கொள்ளிட கரையில் போன எல்லாம் வரிசையாக பாறாங்கல் போட்டிருப்பா. எதுக்குன்னால் வண்ணாந்துறைன்னு பேர், துணி துவைக்கிறதுக்காக. அதுக்கு தான் வலாயக்கு. அஸ்மசாரம் கல்லுக்கு சமானமும். என்ன சொன்னாலும் அழுத்தமாக இருப்பான் சில பேர். சில ஊர்கள்லாம் கதைக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஏன்டா கதைக்கு போனோம்னு இருக்கும், இப்படியே பார்த்துட்டே இருப்பான் நம்மளை. என்ன சொன்னாலும் சிரிக்க மாட்டான், கண்ணை அசைக்க மாட்டான். ஒன்றும் அழணும் அல்லது சிரிக்கணும், இல்லை நல்ல விஷயத்தை சொன்னால் கண்ணுலேருந்து ஒரு சொட்டு தண்ணீர் வரணும், ஆஹான்னு ரசிக்கணும். உணர்ச்சியே இல்லாமல் இருந்தால், ஏன்னா எல்லாம் தனக்கு தெரியும்னு அவளுக்கு நினைப்பு. அப்புறம் எதுக்கு கதைக்கு கூப்பிட்ற? பகவத் குணம்ங்கிறது தெரிஞ்சத்தை தெரியாததை தெரிஞ்சுக்கிறது இல்லை, தெரிஞ்சத்தை அனுபவிக்கிறதுக்கு தான் பகவத் குணம்னு பேர். அதனால இப்பேற்பட்ட பகவத் குணத்தை சொல்றதுக்கு நீங்கள் கடை கடைச்சையிலே சௌனகாதி மகரிஷிகள் சூத பௌராணிகரை பார்த்து சொல்றா. இப்பேற்பட்ட பகவத் குணத்தை சொல்றதுக்கு நீங்கள் கடைச்சையிலே மேலே சுகாச்சாரியார் எப்படி பகவத் குணத்தை ஆரம்பிச்சார், ராஜா என்ன பிரார்த்திச்சான், சுகாச்சாரியால் என்ன சொன்னார், எனக்கு விஸ்தாரமாக சொல்லணும் அப்படின்னு பிரார்த்திச்சென்றால் மேலே சுகாச்சாரியால ராஜா பிரார்த்திக்கிறது சுகஸ்தவராஜம்னு சுகாச்சாரியால் பகவானை கங்கா தீரத்திலேயே ஸ்தோத்திரம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி சிருஷ்டியிலேருந்து ஆரம்பிச்சு, ஏன்னா பகவானுடைய லீலை அப்படிங்கிறது படைப்புலேருந்து ஆரம்பிக்கிறது, அந்த சிருஷ்டியிலேருந்து உள்ள சரித்திரத்தை சொல்ல போகிறால் அதற்கு மேலே சுகஸ்தவராஜத்தில் கர்ம மார்க்கம், பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம் போல சாது சங்கமும் ஒரு மனிதனை உத்தாரணம் பண்ணும் அப்படிங்கிற நாலாவது வழியும் சுகாச்சாரியால் சொல்ல போகிறால் பாகவதம் காமிக்கிறது. மேலே பாகவதம் மெயின் சரித்திரம் ஆரம்பம். அடுத்த கதையிலேந்து பாலான் ஸ்வகீயான் தவ சந்நிதானே திவ்யான்னதானாத் பரிபாலயத்பிஹி சதா படத்பிஷ்ச புராணரத்னம் சம்சேவிதாயாஸ்து நமோ ஹரே தே. நாராயண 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 நாராயண. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய்.